பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. இது விநாயகர் துதி, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த விநாயகர் துதியை பூஜை அறையில் நின்று ஒரு நிமிடம் இதை சொல்லிட்டு தேர்வுக்கு கிளம்புங்க. அரை மணி நேரம் முன்னாடியே கிளம்பிடுங்க. அங்கே போயிட்டு தேர்வு அறைக்கு உள்ளே போகனதும் ஒரு நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு பதட்டமே இல்லாத எழுத ஆரம்பிங்க. திட்டமிட்டு படிச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு பதட்டம் இருக்காது. நல்லா படிச்சிட்டிங்கன்னா தைரியமாக எழுதலாம். எல்லாரும் நல்லா படித்து நிறைய மதிப்பெண் பெற்று தேர்வில் வெற்றி பெறணும். என்னுடைய ஆசீர்வாதங்கள். நன்றி.